நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த கலர் இருக்குது, இந்த கலர் பானிபூரி போடலாம். சி இந்த கலர் அப்பளம் போடலாம். வெயிட் பண்ணுங்க, நம்ம எல்லாம் ஒட்டுக்கா போடலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கனால நம்ம கொஞ்சம் லேட்டாக போட்டோமோ தீஞ்சிரும்ல எடுக்கிறதுக்குள்ள. எல்லாம் ஒட்டுக்கா போட்டோங்க பார்த்தீங்களா? அது எடுக்கிறதுக்குள்ள கருப்பாக போயிடும். நம்ம அதுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். நம்ம எடுத்து போகிறதுக்குள்ள வந்துருச்சு, அதுக்குள்ள எடுத்தாச்சு. என் பையன் நாலு நாளாக கேட்டாங்க. நாலு நாளாக வீட்டில் வேலைனால நம்ம எதுவுமே செய்யலை. இதோ ஒவ்வொன்றும் பொரிச்சிட்டு வருவோம். ஏன் இங்கே பாருங்க, இந்த குண்டால பாருங்க, முக்கால்வாசி குண்டா இந்த பூஸ் ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவு நொம்பிருச்சு. அடுத்தது இங்கே பாருங்க, அடுத்தது இதை கொஞ்சம் போட்டுடலாம். இந்த போட்டுட்டு பானிபூரி நிறுத்திடலாம். பானிபூரி வேணும்னா நாளைக்கு நாலு நாளைக்கு போட்டுடலாம். இது அதே நிறைய போட்டாச்சு, போதும். இங்கே பாருங்க கைஸ், தான் இதை போடலாம். இங்கே பார்த்தீங்களா, உடனே எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து அந்த ஒயிட் பேட் மாதிரி இருக்கிற பால் டென்னிஸ் அதெல்லாம் பிளாக் ஆயிரும். எடுத்தாச்சு, எடுத்து போட்டோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து நெக்ஸ்ட்டு என்ன போட போகிறோம்னா ஒயிட் கலர் வடகம். இடம் பத்துமான்னு தெரியல, நம்ம பாட்டுக்கு போட்டுகிட்டே இருக்கிறோம். பாருங்க, இதை போட்டாச்சு. பிளேஸ் பத்தில் பிளேஸ் பத்தில் நெக்ஸ்ட் ஒன்று நம்ம இந்த ஒயிட் கலர் இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்கிறோம். பாருங்க, நெக்ஸ்ட் வந்து இந்த வடவை தான் போட போகிறோங்க. பார்த்தீங்களா, இதை தான் போட போகிறோம். இதை போட்டது வந்து நம்ம அதில் எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதுக்குள்ளே இந்த பூசி நம்பிருச்சு, பெருசு. ஸோ நம்ம இது போடலாம். இங்கே பாருங்க, எண்ணெய் காஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இது எல்லாமே போட போகிறேன். அப்படியே இருந்துருச்சு நிறையா. நம்ம இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். கொஞ்ச நேரத்துக்குலாம் இந்த ஒயிட்டாக இருக்கிறதுல பிளாக் ஆயிரும். அதனால நம்ம உடனே வந்து அதை எடுத்துடணும்.
அப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் எடுத்து போட்டாச்சு. இன்னப்பி எண்ணெய் காயுது. அடுத்து அடுத்து இந்த அப்பளம் தான் போட போகிறோங்க. பாருங்க, இதுதான் போட போகிறோம். Next one. இந்த பையன் கதவு சாத்திட்டு போயிடுச்சா, ரொம்ப வேர்க்குதுங்க. அடுத்து இந்த அப்பளம் தான் போட போகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு விதவிதமான அப்பளம். இது உடஞ்சிருச்சு. ஒரு நாலு அப்பளம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாலுமே நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம போட்டதை எடுத்து இங்கே நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது குண்டா, நான் ரெண்டாவது குண்டாவில் ரெண்டாவது பாத்திரத்தில் போடுறோம். இங்கே பாருங்கள், இது நெக்ஸ்ட் ஒன் போடுறேன். பாருங்கள், உடனே பாருங்கள் பிளாக் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் கொஞ்சம் கொதிக்க வச்சு போட்டோம், உடனே இப்படி ஆயிடுது. இன்னொரு வரைக்கும் காணுமே. பாருங்க, இன்னும் ரெண்டு இருக்கு, போட்டுடலாம். இந்த அப்பளம் பெரிய அப்பளம் போடுறப்ப மட்டும் நம்மளுக்கு ரெண்டு இதை வேணும். ஏன்னா அது வந்து எண்ணெய் ஃபுல்லாக இது பண்ணணும், வடிக்கணும் இல்லை, அதுக்கு தான் இது ரெண்டு போட்டோம். இப்போ வந்து இது பாக்கெட்லேயே வச்சுருந்தாலும் எல்லாம் பீஸ் ஆயிடுச்சு. அது என்ன பண்ணலாம், பீஸ் எவ்வளோ இருக்குது வேண்டாங்க, இதெல்லாம் ரொம்ப பீஸாக இருக்குது. பீஸ் போடலாம். இந்த பாருங்க.